அவல் வச்சு செய்கிற இந்த கட்லெட் ஈவினிங் டீ டைமுக்கு ஒரு சூப்பர் மேட்சாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஒயிட் அவல் எடுத்திருக்கேன். அது வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோடய ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருங்க. அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு அதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா இந்த ஷேப் உங்களுக்கு தேவையான ஷேப்க்கு வந்து கட்லெட் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப்க்கு எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பிரெட் க்ரம்ஸ் ஆர் ரஸ்க்கு தூள் எது இருந்தாலும் ரெண்டு சைடும் போட்டு புரட்டி எடுத்துருங்க. இப்போ வந்து டீப் ஃப்ரை பண்ணல, லைட்டாக ஷாலோ ஃப்ரை தான். ஆயில் போட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா சூப்பரான இந்த அவல் கட்லெட் ரெடி. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.